நான் கலைஞரோடு இருக்கிறேன் அவரோடு பயணித்திருக்கிறேன் அவருடைய கைகள் என்னுடைய தோளிலே விழுந்திருக்கிறது ஆனால் அவர் மறைந்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அவரை படிக்கிறேன் அவரால் படித்த மாணவனாகிய நான் நாடாளுமன்றத்திலே பல்வேறு கேள்விகளை சவால்களை எதிர்கொள்கிறேன் பல்வேறு அடக்குமுறைகள் இவற்றையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு கலைஞர் என்ற மனிதனோடு உயிருள்ள ஒரு மனிதனோடு நான் வாழ்ந்ததாக கருதவில்லை அது வரம்பெற்ற ஒரு கருத்து நிறுவனம் அது ஒரு கருத்தியல் நிறுவனம் இழந்து விடலாம் ஆனால் தனிமனிதன் ஏற்படுத்தியிருக்கிற நிறுவனம் இருக்கிறது அந்த நிறுவனம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் சவால்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும் இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மொழியின் பாட்டன் சொன்னான் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வளவு சேர்ந்ததுன்னு கூட சொல்ல மயக்கம் என்ன தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்தில் இத்தனை பஞ்சபூதங்களும் சேர்ந்துதான் எனக்கு முன்னால இந்த டிஸ்க் இருக்கு இந்த மைக் இருக்குன்னா இது நேரம் வந்துடல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ எட்டப்பட்டு இருக்கிறது அதான் பின்னாடி சொன்னாங்க அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னது பின்னாடி சொன்னாங்க இந்த தேவராயிரம் கட்டியிருக்கிறோம் டி நகர் வெயிட் ஏறி போச்சா இல்ல புதுசா ஒரு பதினாறு மாடி கட்டியிருக்கிறோம் டீவனர் கூட வந்துருமா இல்ல இதற்காக பொன்னேரியில எங்கேயோ செங்கல் எழுந்திருப்பான் இங்க கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் கொடைக்கானல்ல இருந்து எங்கேயோ வந்திருக்கும் அப்ப எங்கோ இருந்து ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் சேர்ந்து தான் இந்த அரங்கத்துல இருக்கிறது அப்ப இந்த உலகத்துல எதுவும் புதுசா வந்து வெயிட் ஆஃப் த யுனிவர்சிட்டிஸ் கான்ஸ்டன்ட் எப்ப சொன்னா சும்மா நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் ஆனது புதிதாக எந்த உலகத்தினுடைய எடை மாறாது என்று ஒரு தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அப்போ வெறும் மொழி மட்டும் இல்லை என் மொழி பரிசு சொல்லக்கூடாது இந்த மொழியில் அறிவியல் இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது பேரறிஞர் அண்ணா மறைந்தார் மறைந்த போது சொன்னார் கலைஞர் எழுதினார் அழுதார் நிழல் நீதான் என்று இருந்தோம் கடல் நிலத்திற்குள் நிழல் தேட போய்விட்டாயே நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டு காணாமல் தடுப்பது என்ன கொடுமை கொடுமைக்கு முடிவு கண்டாய் எம்மை கொடுமைக்கு ஆளாக்கியன் சென்றாய் எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய் என்றால் இதையும் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று அழுதாரே கலைஞர் அந்த கலைஞர் அண்ணாவை பற்றுகிற போது சொன்ன பற்றி எழுதுகிற போது சொன்னார் யார் அண்ணா இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு எழுத்தாளர்கள் கலைஞர் எழுதியிருக்கிறோம் அன்றைக்கு கலைஞர் அண்ணாவை எப்படி பார்த்தார் என்றார் தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் மாநிலத்து அமைச்சர் என்பார் நடிகர் என்பார் நாடக வேந்தர் என்பார் அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பயிரம் தந்தார் அண்ணாவுக்கு இத்தனை பரிமாணங்கள் பெரியாரை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரே வரி மனிதனை நினை கடைவுள மர மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்பதற்காகவே ஒரு மனிதர் தொண்ணூறு வயதையும் தாண்டி இந்த மண்ணிலே வாழ்ந்தார் என்பதற்கு பெரியார் அண்ணாவுக்கு ஆனால் பெரியாரும் அண்ணாவும் உருவாக்கி இருக்கிற கருத்தாக்கம் அந்த கருத்தாக்கம் இன்றைக்கு கலைஞராக அவர் இறந்ததற்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த முப்பத்தி ரெண்டு நூல்களும் இந்த அரங்கிலே இன்றைக்கு வெளியிடப்படுகிறது நான் கலைஞரோடு பழகி இருக்கிறேன் அவரோடு பயணித்திருக்கிறேன் அவருடைய கைகள் என்னுடைய தோளிலே விழுந்திருக்கிறது ஆனால் அவர் மறைந்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அவரை படிக்கிறேன் அவரால் படித்த மாணவனாகிய நான் நாடாளுமன்றத்திலே பல்வேறு கேள்விகளை சவால்களை எதிர்கொள்கிறேன் பல்வேறு அடக்குமுறைகள் இவற்றையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு கலைஞர் என்ற மனிதனோடு உயிருள்ள ஒரு மனிதனோடு நான் வாழ்ந்ததாக கருதவில்லை அது சாகா வரம்பெற்ற ஒரு கருத்து நிறுவனம் அது ஒரு கருத்தியல் நிறுவனம் கான்செப்சனல் இன்ஸ்டிடியூட் என்று சொல்வார்கள் தனி மனிதனை இழந்து விடலாம் ஆனால் தனிமனிதன் மனிதன் ஏற்படுத்தியிருக்கிற நிறுவனம் இருக்கிறது அந்த நிறுவனம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் சவால்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும் எனவே இன்றைக்கு கலைஞரை நாம் புகழ் என்பது வேறு வெவ்வேறு பரிமாணங்களிலே கலைஞரை பாராட்டி இருக்கிறார்கள் மொழியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் சொல்லலாம் இரட்டை வரியில் சொல்லணும்னா கலைஞர் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது இது அடையாளம் மொழியை முன்னிறுத்தி தமிழ் இனம் செய்தார் கலைஞர் இனத்தை முன்னிறுத்து மொழியை மறக்காது போராட்டம் இந்த இரண்டும் தான் அவருடைய அடையாளம் பேசுகிற போது சொன்னார் வந்திருக்கின்ற எல்லோரும் சிந்திக்கக்கூடியவர்கள் சொன்னார் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் முடிவில்லைன்னு சொன்னார் ஏன் முடிவில்லை திராவிடத்துக்கு மட்டும்தான் திராவிடத்திற்கு முடிவில் என்பதற்கு காரணம் இந்த மனித சமூகத்தில் எதுவரை ஏற்றத்தாழ்வும் சுரண்டலும் இருக்கிறதோ அதுவரை இந்த இயக்கம் தேவைப்படும் அந்த தத்துவத்தை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம் ஆனால் இந்த இயக்கம் மட்டும்தான் மானுடத்தை போற்றுகின்ற இயக்கம் எதுவரை சாதி இருக்கிறதோ எதுவரை மத ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ எதுவரை பாலியல் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ ஏன் ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தினால் கூட அதையும் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த கருத்தியலுக்கு தான் இருக்கிறது என்பதற்காக தான் பெரியாரும் அண்ணாவும் எங்கே வேறுபட்டார்கள் நான் கலைஞரோடு போவேன் அண்ணாவை பார்த்தது இல்லை ஏன்னா நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா இறக்கும் போது நாலு வயசாக இருந்திருக்கும் அவ்வளோதான் மூணு வயசாக இருந்திருக்கும் ஆனால் கலைஞரோடு காரில் போகிற போது கோபாலபுரத்தில் ஏறணும்னு சொல்லுவார் செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழின்னு ரொம்ப காரசாரமான விவாதம் சட்டமன்றத்தில் நடந்தால் இன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனை கிளப்புகிறார்கள் பெரியார் வழியில் போ இன்னைக்கு அமைதியாக நடக்கும் எல்லாம் பாராட்டுறதுன்னா அண்ணா வழியில் போம்பார் என்னென்ன வித்தியாசம் இல்லை அண்ணா செலவழியாகவும் போகலாம் செக்ரட்டரியேட்டுக்கு பெரியார் செலவழியாகவும் போகலாம் அப்புறம் சொல்லுவார் ஆட்சி போயிடுச்சுன்னு வச்சிங்க ஆட்சி போயிடுச்சுன்னா எப்பவுமே ஆட்சி இருக்கும்போது அண்ணா வழியாக போகலாம் ஆட்சி இல்லை இல்லை எதிர்நீச்சல் போடணும் பெரியார் வழியாக போகும்பார் ஆட்சியில் இருந்தால் அண்ணா வழி ஆட்சியில் இல்லாவிட்டால் பெரியார் வழி இந்த வழிகளுக்கெல்லாம் என்ன காரணம் முதல்ல நம்ம அடையாளத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கலைஞர் பற்றி பேசுகிறோம் நான் சொன்ன மொழியை முன்னிறுத்து இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்து மொழியை மீட்பது ஏன் இந்த மொழியை முன்னிறுத்துறோம் கலைஞர் எங்கே வந்து நிற்கிறார் என்றால் இந்த திராவிட தத்துவத்தில் நான் சொன்ன திராவிட தத்துவம் எங்க தேவைப்படுகிறது என்று இந்த தத்துவம் தான் தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை இப்ப அவர் சொன்னார் பெரம்பலூர் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க ராஜா பெரம்பலூர் நீலகிரிக்கு போனாலும் என் பெரம்பலூர் என்ன காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்ன கலியன் பூங்குன்றன் பூங்குன்றன் தான் போட்டு விட்டார் ஒரு ஊர் அப்போ இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற மொழிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு என்று சொன்னால் இந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது யாதும் ஊரே யாவரும் கேரி பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் இந்த இரண்டு தத்துவங்களையும் கொண்ட இந்த மொழியை செழுமைப்படுத்தினால்தான் இன அடையாளம் கிடைக்கும் இந்த இன அடையாளத்தை ஒருமைப்படுத்தினால்தான் இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு இனம் இருந்தது இதை சொல்லுவதற்கு அண்ணா தேவைப்பட்டார் பெரியார் தேவைப்பட்டார் ஆனால் அதை காப்பாற்றி உள்ளபடியே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் இந்த மண்ணிலே உண்டு என்பதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு உலகம் ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம் அவர் தமிழ் எப்படி பாராட்டினார் தமிழுக்காக அவர் ஆற்றை எழுத்தி எதுலாம் சொல்லிடலாம் அவர் எங்கெல்லாம் குசும்பார் தெரியுமா கவியரங்கத்தில் பேசுறார் சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின கவியரங்களை சிலம்பும் வலையும் சீர் மேகலையும் சிந்தாமணி உடைய குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின பழந்தமிழர் பெருநூர்கள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் இந்த பழந்தமிழர் படுக்கையில் சாய்ந்திருந்தான் சார்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கம் நெருக்கமாக ஒருத்தி வந்து தழுவி கொண்டான் தள்ளிவிட மனமில்லை தழுவிட்டும் என்றிருந்தேன் இவர் மற்றொருத்தி வந்தால் அவள் இதை விட அழகி இன்னொருத்தி வந்தாலாம் அடுத்து கேட்கிறார் என்ன இது இருமங்கை ஒரு கொடுக்க என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவள் பேர் தூக்கம் அந்த தூக்கத்தில் நான் கண்ட கனவெல்லாம் தமிழின் காட்சி தமிழின் மாட்சி எங்க போனாலும் தமிழ விட மாட்டார் அதனாலதான் தமிழ் எழுதுகிற போது சொன்னா ஏன் சங்கத்தமிழ் எழுதுன்னு கேட்டாங்க கரடுமுரடாக இருக்கிற தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் போருக்கு போற போது எங்கம்மா அவங்க மகன் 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 கேட்டா தெரியாது அந்த இருந்த வயிறு இதுதான் இருந்த இதுதான் இதை தமிழ்நாட்டார் சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ள அவருக்கு வேர்த்து கேட்கிற எங்களுக்கு வேர்த்து பார்த்தார் எங்குற்றான் உந்தன் மகன் என் குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன என்றும் நானரியன் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த புகை இதுதான் என்று வயிற்றை சுட்டி காட்டிய புறப்பாட்டுடை தமிழ் அப்படின்னு எதுனாச்சும் அப்போ தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் ஏற்பட்டு இருக்கின்ற தமிழுக்கான சேதாரத்தை பிரித்து காட்டி இயக்கம் சொன்னார் இன்னொரு கவிதை என்று சொல்றார் நரியும் பரியாய் ஆனகதை நாரதர் பெண்ணாய் போனகதை உரிய கண்ணன் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் இந்த தமிழ் சாதாரண தமிழ்ல எங்க தமிழ் அந்த தமிழ் இல்லப்பா இந்த நரி ஓடுற கதை கண்ணை உடைச்ச கதை வெண்ணைய திருந்த கதை எல்லாம் எங்க தமிழ் கிடையாது அதெல்லாம் இடையில வந்து விட்டுது எங்க தமிழ் வேறு எங்க தமிழ் சமத்துவம் பேசிய தமிழ் இந்த உலகத்திற்கு அறிவியலை வழங்கிய தமிழ் தொல்காப்பி எழுதுறா நாங்க நான் தான் இலக்கணம் எழுதுவார்னு பார்த்தேன் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லல ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லி விட்டார் கடவுளுக்கு எதிரி கடவுளுக்கு எதிரி இப்ப புதுசா சொல்றோம் நாங்க எப்பவுமே கடலுக்கு எதிரி இருந்தா எதிரி இல்ல எனக்கு பிரச்சனை தானே அப்போ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிங்க பைபிள் உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு இஸ்லாம் உலகத்தை எப்படி பார்க்கிறது இருக்கு இந்து மதத்துக்கு சொல்லவே வேண்டியதில்லை பாயா சுருட்டி வச்சு அத போய் ஒருத்தர் எடுத்து அதை எடுக்கும் போது ஒரு பன்னிக்கு காதல் வந்து அந்த காதலில் ஒருத்தன் பிறந்து அதை ஒருத்தன் எரிக்க வந்து அதுக்கு இப்போ நாங்கள் தீபாவளின்னு மத்தா ஊற்றிட்டு இருக்கோம் இதெல்லாம் வெவ்வேறு கதை இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மொழியின் பாட்டன் சொன்னான் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் சேர்ந்ததுன்னு கூட சொல்ல என்ன தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்தில் இத்தனை பஞ்சபூதங்களும் சேர்ந்து தான் எனக்கு முன்னால இந்த டெஸ்க் இருக்கு இந்த மைக்கு இருக்குன்னா இது வேற வந்துடல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ கட்டப்பட்டிருக்கிறது அதான் பின்னாடி சொன்னாங்க அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னது பின்னாடி சொன்னாங்க இந்த தியாகராயம் கட்டியிருக்கிறோம் தீநகர் வெயிட்டி ஏறி போச்சா இல்லை புதுசாக ஒரு பதினாயிரம் மாட்டு கட்டிருக்கிறோம் டீநகர் கூட வந்துருமா இல்லை இதற்காக பொன்னேரியில் எங்கேயோ செங்கல் எடுத்திருப்பான் இங்கே கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் இருந்து எங்கேயோ வந்திருக்கும் எங்கோ இருந்த ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் சேர்ந்துதான் இருக்கிறது அப்ப இந்த உலகத்தில் எதுவும் புதுசா சும்மா நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் அதுக்கு நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது புதிதாக எந்த வந்துவிடவில்லை இதுதான் உலகத்தினுடைய எடை மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவருக்கு அப்போ வெறும் மொழி மட்டும் இல்ல என் மொழி பெருசு என் மொழி பெருசாக சொல்லக்கூடாது இந்த மொழியில் அறிவியல் இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது இன்னொரு தடவை கலைஞர் சொன்னார் என்ன கேட்டார் ஏன்னா பக்தி இலக்கியம் எல்லாம் படிப்பியான்னு கேட்டார் ஏன்னா ரெண்டு பாட்டு சொல்லி தொலைச்சிட்டேன் அவரை வச்சுக்கிட்டு நான் மெசாம் திருவாசி ரெண்டு பாட்டு சொல்லிவிட்டேன் விமர்சிக்கிறதுக்காக படிப்போம்ல இப்ப ரொம்ப கடவுள் இதெல்லாம் படிக்கிறான் கேட்டார் இல்லைன்னு அவர் சொன்னாரு பெரிய புராணத்தில் தடுத்தாட்கொண்ட புராணம் ஒன்று படிச்சிருக்கான்னு கேட்டார் நீ வக்கீல் தானே கேட்டார் படிச்சிருக்கேன் கொஞ்சம் படிச்சிருக்கேன் அதுல சுந்தரர்னு ஒருத்தர் வருவார் அந்த சுந்தரர் யாருன்னா மேல இருந்து அனுப்பப்பட்டவர் சிவபெருமானால என்னன்னா நீ கல்யாணம் பண்ணி கூடாது திரும்ப கண்டா வந்துடணும் இவருக்கு தெரியல சுந்தரக்கு மனித பிறகு எடுத்த பிற்பாடு திருமணம் செய்து கொள்ள போகிறார் அதை தடுக்கணும் தடுக்கிறதுக்கு சிவபெருமான் போறார் வேற ரூபத்தில் போன உடனே நீ எனக்கு அடிமை அடிமையாக இருக்கிற நீ திருமணம் செய்வதற்கு உரிமை இல்லைங்கிறார் வேறு வேடத்தில் இருந்த சிவபெருமான் சுந்தரர் கேட்கிறார் நான் எப்படி அடிமை இல்லை நீ எழுதி கொடுத்துருக்க சாசனம் அப்படிங்கிறார் ஆனா இல்லங்க மூணோர்களே எழுதி கொடுத்திருக்காங்க காட்டு அப்ப சுந்தரர் கேக்குறார் நான் அடிமை என்பதை நீ எப்படி விளக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்டுவாய் இது சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இவ்வளவுதான் இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ட மோடி மாத்திட்டார் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ட மாத்திட்டாரே இந்தியாங்கறது பாரதங்கறாங்க எல்லா எல்லார பேரிய மாத்திட்டாங்கங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதருக்கு பின்னால் இருக்குன்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் அப்போ ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் ஆட்சியில்ன்னா கசம் சட்டம் எல்லா இடத்துலயும் அங்கீகரிக்கிறது எந்த சட்டம் இப்ப நீங்க உ உதயக்கு வந்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்தீங்கன்னா அங்க ஒரு ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஒரு ஆணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க திருமண செய்ய மாட்டாங்க திருமணத்தை நிச்சயத்து விடுவார்கள் அதற்கு பிறகு அவர்கள் தாம்பத்தியம் உடலுறவு உட்பட தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளலாம் தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பிடிக்கலன்னா குடிச்சிருந்தாதான் கல்யாணம் குடிக்கலாம்னு நினைக்கலாம் இப்பட ஒரு நடைமுறை இன்னும் இருக்கு ஒண்ணு புதுசான்னு சொல்லல அதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கின்றன ஏன்னா அது வந்து கஷ்டம் பிரிவேஸ் சொசைட்டி இந்த சமூகத்தில் இருக்கின்ற பலம்பெரும் நடவடிக்கை எடுத்து ஏற்றுக்கொள்ள அப்ப கஷ்டம் அப்ப ஆட்சியில் இருக்கணும் அது இல்லைன்னா எதுல இருக்கணும் ஆவணத்தில் இருக்கணும் டாக்குமெண்ட் இருக்கா பார் அப்படி இல்லைன்னா காட்சியில் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்சியெல்லாம் சாட்சி ஆமா நான் பார்த்தேன் கொலை பண்ணா அப்படின்னு சொல்லி இவ்வளவுக்கும் பிறகு சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இப்போ இந்தியன் தான் ஒன்றும் மரபாக இருக்கணும் இல்லைன்னா பார்த்துருக்கணும் இல்லைன்னா டாக்குமெண்ட் இருக்கணும் இந்த மூணு எவிடென்ஸையும் அப்பவே பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க நீ வக்கீல் தானே படிச்சான்னு என்ன கேட்டார் கலைஞர் அப்ப எவ்வளவு பெரிய பறந்துப்பட்ட அறிவு நான் சொல்றேன் உங்களுக்கு நமக்கு அவருடைய அருமை தெரியல வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு மனிதர் இவ்வளவு இலக்கியங்களை படித்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகி இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர்களோடு அளவலாகி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றி மானுடை பற்றுக் ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று வயதிலே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலம் நம்புமா என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது ஏன்னா அவருடைய உயரவனை உயரம் நீ இப்போ சொன்னீங்களே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தீங்களே இப்போ கோவிசெல்லியை சொன்னார் தர்க ஆற்றலை பார்த்துட்டு சாதாரணமாக சொல்கிறார் அவர் சாதாரணமாக சொல்லுவார் நான் ஹைகோர்ட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போய்ட்டு இருந்தோம் உயர் ஒரு நிகழ்ச்சி நான் கலைஞர் என் தோனில் கை வச்சுட்டு வர்றாரு லிஃப்ட்டு திறக்குது நாங்கள் ஒரு ஆற போய் போயிட்டோம் மேலே போகலை வெயிட் கூட இறக்கு நாங்கள் அந்த லிஃப்ட் பையன் சொன்னால் சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான் கலைஞர் சொன்னாரு பாஞ்சாலி ஒரே நிமிஷம் என்ன பாஞ்சாலி கேட்டார் அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமூகத்தை பத்தி கொஞ்ச நாங்கள் ஆனால் எந்த ஆக்ரோசமா இருக்காரு அதை பார்க்கணும் நீங்க இதெல்லாம் சாதாரணம் சொல்லிட்டு போயிடலாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா மறைந்ததற்கு பிறகு அவரையும் அறியாமல் அவருக்குள்ள நிச்சயமா ஒரு தாழ்வு பறந்துருவோம் இதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல

லெட்டர் கொடுக்கிறாரு இத்தனாயிரம் கோடி எனக்கு வேணுங்கிறாரு அவர் எரிச்சலோடு சொல்லுகிறார் என்ன நான் என்ன பணம் காய்க்கிற மரமா யாரு முதலமைச்சர் அடுத்த செகண்ட் நீ இரு நான் கலைஞருட அண்ணாவினுடைய தம்பி பெரியாரின் பிள்ளை பார்ப்பு அடுத்த ஒரு செகண்ட் பணம் காய்க்கிற மரம் தான் நான் ஒன்று வர்றேன் அப்படி நின்று போச்சு பஞ்சாயத்து இந்திரா வந்துட்டு போச்சு பணம் கரெக்டா வந்துருச்சு ஆக அந்த ஆளுமையை நீங்க எப்படி வேணாலும் பார்க்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் எங்கே இன்றைக்கு வேரத்தில் இருக்கிறார் என்றா நான் கூட சொல்லுவேன் தமிழ்நாட்டு செஞ்சாரு இந்தியாவை செஞ்சாரு நான் பலதரம் சொல்றேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இன்றைக்கு ஆபத்தில் இருக்கின்ற எல்லா தரங்களையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் கலைஞர் இந்தியர்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியல் சட்டத்தை எங்களுக்கான அரசியல் சட்டத்தை எப்படி எழுதி என்றால் இது இறையாண்மையுள்ள ஒரு குடியரசு வெறும் இறையாண்மை உள்ள ஒரு குடியரசு அல்ல இது ஜனநாயக குடியரசு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற குடியரசு ஆங்கிலத்தை சொல்வதாக இருந்தால் செக்யூலர் சோசியலிஸ்டிக் ரிபப்ளிக் அப்போ இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய முகவரி இது வந்து இறையாண்மைக்கு உள்ள நாடு அந்த இறையாண்மை சாவரின் பாதுகாப்பாக வச்சுக்கணும் எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடுனாங்க அப்ப அந்த இறையாண்மைக்கு பாகிஸ்தான் மூலமா பாதுகாப்பு படையெடுப்பு வந்தது இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் திராவிட நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஆறு கோடி ரூபாய் அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சர் இந்த எல்லாம் இன்னைக்கு தெரியல நாங்கள் பிரிவினை கேட்டோம் அதற்கான நியாயம் இருந்தது ஆனால் இந்தியாவினுடைய உரிமைப்பாட்டை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு துரோகம் பண்ண கோடி கொடுத்தார் சாவரின் பவர் காப்பாற்று கலைஞர் ஆபத்து வந்து இந்திரா காந்தியால் இப்ப கூட நான் பேசினேன் உடனே குறுக்கிட்டாங்க நான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து ஆபத்து ஒரு நடக்குதுன்னு நான் நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும் போது இந்தியாவிட வனத்துறை அமைச்சர் ராகுல் காந்தி உங்களுக்கு முன்னே நான் இருக்காரு அப்படியே இருக்கு ஆமா ஜனநாயகத்தில் ஜனநாயக படுகொலை நடந்தது உண்மைதான் ஆனால் அந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய தன்மையை அடிப்படையை மாற்றவில்லை ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது பத்திரிகை சுதந்திரம் இல்ல தனிமனித சுதந்திரம் இல்ல எழுத்து சுதந்திரம் இல்ல எல்லா சுதந்திரம் இல்ல யாருக்காக ஒற்றை மனிதர் இந்திரா அந்த அம்மையார் மீண்டும் எங்கள் நாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மக்கள் அங்கீகரித்து மீண்டும் முதலமைச்சராக வந்தார் அவர் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பை இந்த நாடு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மீண்டும் அதே மணிமூடம் சூட்டிக் கொண்டால் அந்த குற்ற ஆடு போச்சு ஆனா மோடிக்கு என்ன தண்ட கிடையாது தெரியுமான்னு கேட்டேன் மோடி மன்னிப்பு கேட்க தயாரான்னு கேட்டேன் அந்த மாதிரி மன்னிப்பு கேட்டாங்கல்ல மோதிலால் நேரு பேத்தி ஒன்பதாண்டு காலம் சிறையில் இருந்த நேரு சுதந்திரத்துக்காக சிறையில் இருந்த நேரு மகள் நேரு திட்டம் என்று ஆங்கில வெள்ளைக்காரர்களுக்கு திட்டத்தை தயாரித்துக் கொடுத்தாரு மோதிலால் நேரு அவருடைய பேத்தி இன்னங்களை போனால் நேரு கடிதம் எழுதுகிறார் நேரு கடிதத்தை படிச்சு பாருங்க இந்திரா காந்தி எழுதுகிறார் இந்திரா வயசு ஆறோ ஏழோ அன்பு மகளே நான் நைனிடால் சிறையில் இருக்கிறேன் உன் தாத்தா பீகார் சிலையில் இருக்கிறார் உன்னுடைய அம்மா கமலா நேரு மல்லக்கா இருக்கிறார் மூன்று பேரும் மூன்று திசையில் இருக்கிறோம் நீ ஆனந்த பவனத்தில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் நாட்டுக்காக இருக்கிறோமே தவிர நாங்கள் திருடர்கள் அல்ல என்று எழுதிய அந்த நேருடைய மகன் மன்னிப்பு கேட்டார் கேட்க வச்சது கலைஞர் கேட்க வச்ச ஏற்ற அப்ப இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஊர் வந்த போது அதை எதிர்த்து நின்று மிசாவை கொடுமையை எதிர்த்து ஆட்சியை கலைத்து அந்த இந்திரா காந்தி அம்மையார் திருத்தி ஜனநாயகத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தது எங்களை சொன்னாங்களே வாஜ்பாய் அரசாங்கம் அமைஞ்ச உடனே ஐயோ போச்சு ஆசிரியர்கள் விமர்சித்தார் விடுதலை அவ்வளவு கட்டம் வரும் நாங்க பிஜேபி ஸ்டேட் ஹெல்த் விடுதலையை தொடர்ந்தா எனக்கே பயமா இருக்கும் அதுக்காகவே கலைஞர் மறைச்சு வச்சிருவோம் கடுமையான விமர்சனம் எங்கே போனார் பெரியார் மறந்து விட்டார் கலைஞர் அண்ணா என்ன சொன்னார் மறந்து விட்டார் கலைஞர் அவரே எழுதுவார் ஆசிரியர் இவர் ஒரு நாள் கேட்டார் என்ன இப்போ நீதி கட்டுற இல்லை என்னப்பா விடுதலையே காணும்னார் நானும் சண்மோ சேர்ந்து முடிவு பண்ணி எனக்கு விடுதலை காட்டுறதுலாம் மோசமா வந்துரு கட்டுற மறைச்சிட்டோம் பார்த்தார் என்ன விடுதலை எங்கன்னு கேட்டார் முடிச்சோம் எங்கே விடுதலைன்னு கேட்டார் இந்த இருக்கீங்க அது இடம் வந்துருக்கிறது வேணான்னு பார்த்தேன் எடுத்து வந்தார் படித்தார் கோவம் வரும்னு பார்த்தேன் இதுக்கு தான் மறைச்சேன் ராமாண்ணன் இப்படி எழுதுனாதான் அவர் வீரமணி இல்லைன்னா வீர வீரமணின்னார் விடுதலையில் இப்படி தான் அவர் வீரமணி இல்லை என்றால் அவர் ஈரமணி சொல்லிட்டு சொன்னாரு அரசியலுக்காக சில நேரங்களில் நாம் கூட்டணி சேர்வோம் ராஜாஜியுடன் சேர்ந்த போது விமர்சனங்கள் வந்தது நாமும் சேர்ந்திருக்கிறோம் ஆனால் இந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது கடமை என்று சொன்ன கலைஞருக்கு பக்கத்தில் இருந்தது நானும் அண்ணன் சண்முனாக கட்டையிலே எப்படி காப்பாத்தினார் எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆள் காரோட அவன் காரெல்லாம் வந்தாருன்னா சீரர் குடிக்காம இருக்க மாட்டாங்க தெரியும் அவரோட சீரோடு குடிக்கிறோம் குடு குடி கு குடிப்பாருன்னு தெரியும் அவர் முடிக்கிறாருன்னு வச்சிக்கோங்க இருப்பார் கார் ஏறும்போது சொல்லிட்டேன் நீ சீரோடு குடிப்ப உன்னை ஏத்திட்டு போற விடுப்பற வரைக்கும் ஆனா அவனை சீக்கிரம் தொடப்படாது தொடர்ம இருக்கிறதா என்னவா அப்படின்னு ஒருத்தர் கட்டி அவன் நிமிஷம் ஒரு சீர் குடிக்காம இருப்பான் அப்படின்னு அழைச்சிட்டு போறது ஒரு பெரிய கலைதான அப்ப இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபி ஐ ஆர் எஸ் எஸ் ஐ ஜனசங்கத்தை கூட்டணியில வைத்துக் கொண்டு உங்கள் மூலாதார கொள்கை எது ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரத்துக்கு முன்னூத்தி இன்னொரு மூலாதார கொள்கை எது சிவில் பொது சிவில் சட்டம் இன்னொன்னு ராமருக்கு கோயில் பாபு எடுத்து விட்டு மசூதியை இடித்து விட்டு கோயில் காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்க சிறப்பு அதிகாரம் முன்னூத்தி பொது சிவில் சட்டம் இதுதான் உங்கள் மூலாதார கொள்கை அஞ்சு நிமிஷம் சீரட்டு குடிக்கலாம் என்னோட உயிரோடு இருக்க முடியாது அவன் கொள்க அவனை தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு திருச்சி வரைக்கும் சீரட்டை தொட்டி நான் வளர்ப்பேன் அது மாதிரி எங்களோட ஆட்சியில் இருக்க வரைக்கும் இந்த மூணுலையும் கை வச்சு நான் தொலைச்சு போட தொலைச்சு எழுதி வாங்கிட்டு விட்டேன் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை அப்போ மதச்சார்பின்மை இறையாண்மை ஜனநாயகம் ஏன் நேஷனலைசேஷன் ஆஃப் பேங்க்ஸ் நான் நான் முத முதல்ல வக்கீலாக இருந்த நிரந்தர இடத்துல சொல்கிறேன் பெரம்பூர்லாம் வந்திருக்காங்க முத முதல்ல வக்கீலாகி கனரா பேங்க் வக்கீலான அதுவும் எப்படி ஆகணும்னா கனரா பேங்க் எதிர்த்த எதிர்த்து வழக்கு நடத்தி நான் ஜெயிச்சிட்டேன் பேங்க் பயந்துருச்சு சரி பயந்து என்ன பண்ணுவாங்க அவனு சி உள்ள போட்டுக்கணும் அதனால என்ன உள்ள போட்டாங்க பேங்க்ல அப்பெல்லாம் பேங்க்ல வந்து அந்த வயசுல இந்த சாதியில கனரா பேங்க் வைக்கல போறதுக்கு தான் பெரிய காரியம் ஆனோ ஆனோட செக் புக்கே கொடுத்தாங்க நான் சொல்றேன் எங்க வீட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இருந்தாங்க நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முத முதல்ல செக் புக் என் பேர்ல வாங்கின உடனே எங்க அம்மா அதை கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சு என் மௌனுக்கு செக் புக் எல்லாம் வந்துருச்சு கும்பிட்டாங்க எயிட்டி நைன் இன்னைக்கு என் பொண்ணு இருக்கு என்ம்மா பணங்கள வேணுமா எவ்ரி திங் இஸ் போன் அப்படியே அடிக்கிறாங்க டிக்கெட் வருது அப்படியே போறாங்க ட்ரெயின் பிறகுது ஆனா அன்னைக்கு இந்த பேங்க பஸ் முதலாளிகளுக்கு பணம் கொடுத்தாங்க ஆலை முதலாளிகளுக்கு கடன் கொடுத்தாங்க பெருந்தனக்காரர்களுக்கு கொடுத்தார்கள் ஏழை பாலை தாழ்த்தப்பட்டவங்க பிற்படுத்தப்பட்டவங்க போய் நிற்க கூட முடியாது பேங்க்ல என்ன வேலை உங்களுக்கு உங்களுக்கு என்ன கேட்டு காட்டுருக்கா சேமிக்கக்கூடிய அந்த அளவுக்கு பொருளாதாரம் வளரலையே அப்புறம் இவங்களை வளரலாம் பரவாயில்ல வங்கிகள் இவர்களுக்கு உதவினார்களா இல்லை ஆனால் அந்த வங்கிகளை தேசியமயமாக்கினால் தான் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு விவசாயிகளுக்கும் கைவினை போய் சேரும் என்று இந்திரா கொடுத்தார்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் வங்கிகளை தேசியமயமாக ஆக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி முடிவெடுத்த நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் இருந்த மொராஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர் முடியாது என்று கோப்பிலை மறுத்துவிட்டார் மறுத்துட்டாரு முடியல நாடாளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து ஆதரவு இல்லை அன்றைக்கு இருபத்தைந்து நாடாளுமன்றம் வைத்திருந்த கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் கவலைப்படாதீர்கள் நாங்கள் இருக்கிறோம் அரசுடைமை ஆக்குங்கள் அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்ப அரசியல் சட்டத்தில் இறையாண்மையை காப்பாற்றியவர் மதச்சார்பினை காப்பாற்றியவர் ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் சமதர்மத்தை காப்பாற்றியவர் இப்போ தமிழை காப்பாற்றினார் தமிழ் உணர்வை காப்பாற்றினார் தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார் அந்த தமிழை முன்னிறுத்தி இனத்தை காப்பாற்றினார் இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார் ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார் அப்ப திருவாரூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த பெருமிதமும் இல்லாமல் சாதி பெருமிதமும் கிடையாது அந்த பெருமிதம் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனா சமூக இரிவோடு ஒரு இளைஞன் எந்த பின்புலமும் இல்லாமல் தமிழை நேசித்து பெரியாரை நேசித்து அண்ணாவை ஆட்கொண்டு அதற்கு பிறகு உறுப்பினராக எழுத்தாளராக பேச்சாளராக இத்தனை பன்முக பரிமாணத்தோடு முப்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் நான் வணங்குகிறேன் அந்த பரிமாணங்கள் எல்லாம் நீங்கள் படம் பிடித்திருக்கிறீர்கள் இவளை எல்லாம் பெற்றதற்கு பிறகு அந்த தமிழால் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது என்று அதற்கு ஒரு மாநாடு நடத்தி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்ல வைத்து அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார் என்றால் நூறு ஆண்டுகளுக்கு அவதாரம் என்று சொல்லக்கூடிய காலம் வந்தாலும் வரும் அவ்வளவு ஆற்றலை பெற்ற ஒரு மனிதர் அவர் மறைந்து விட்டார் நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை தனி அடையாளத்தை தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பற்றி சொல்லட்டுமா கலைஞர் இறந்து விட்டார் இத்தனை சிலைகள் வைத்திருக்கிறோம் டெல்லியிலே சிலை வைக்கவில்லை ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார் கலைஞர் திருவள்ளுவர் டெல்லியிலே கலைஞர் எல்லைச்சாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அந்த எல்லைச்சாமி அங்கு இருக்கிற வரை தமிழனை தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்னும் புடுங்கிவிட முடியாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி கலைஞர் வாழ்க வாழ்க அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்